ஒரு மனிதன் கஷ்டப்பட்டு வியாபாரம் செய்கிறான், ஒரு மனிதன் கஷ்டப்பட்டு பிசினஸ் செய்கிறான், ஒரு மனிதன் கஷ்டப்பட்டு விவசாயம் செய்கிறான். கண்ணியமானவர்களே, அவருடைய நோக்கம் என்ன தெரியுமா? விவசாயம் செய்யக்கூடியவருடைய நோக்கம் என்ன தெரியுமா? இந்த விவசாயத்தின் மூலமாக நான் லாபம் அடைய வேண்டும், இந்த கடையின் மூலமாக நான் லாபம் அடைய வேண்டும், இந்த பிசினஸ் மூலமாக நான் லாபம் அடைய வேண்டும் என்ற சிந்தனை தான் உலகத்தில் உள்ள ஒவ்வொருவருடைய சிந்தனையாக இருக்கும். ஆனா அல்லாஹ் சொல்றான், இந்த சிந்தனைக்கு அப்பால, இந்த சிந்தனைக்கு அப்பால உலகத்துடைய சிந்தனை எதுவாக இருக்க வேண்டும் தெரியுமா? ஆகிரத்தை சம்பாதிப்பதாக இருக்கும். கண்ணியமானவர்களே, கபரை சம்பாதிப்பதாக இருக்க வேண்டும், சொர்க்கத்தை சம்பாதிப்பதாக இருக்க வேண்டும். அத்துன்யா மஸ்ரஅத்துல் ஆகிரா, ஆகிராவுடைய விலை நிலைச்சிருந்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீ எப்படியும் வாழலாம், எப்படியும் நல்லவரா வாழ்ந்தாலும் பிரச்சனை இல்லை, கெட்டவரா வாழ்ந்தாலும் பிரச்சனை இல்லை, தொழுகையோட வாழ்ந்தாலும் பிரச்சனை இல்லை, தொழுகை இல்லாம வாழ்ந்தாலும் பிரச்சனை இல்லை, காபிராக வாழ்ந்தாலும் பிரச்சனை இல்லை, யகூதியாக வாழ்ந்தாலும் பிரச்சனை இல்லை, நசராணியாக வாழ்ந்தாலும் பிரச்சனை இல்லை. அல்லாஹ் சுருக்கமாக என்ன சொல்றான் தெரியுமா? மனிதனே, நீ எப்படி வாழ்ந்தாலும் உலகத்தை நான் ஒரு நாள் அழிப்பேன் என்று அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்வுடைய வாழ்க்கை, படைச்சவருடைய வாழ்க்கை. அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? இன்கான இல்லா சைஹத வாஹிதா. சூரா யாசின்ல வருது. எல்லாருக்கும் தெரிந்த ஒரு சூரா தான் யாசின் சூரா. யாசின் சூரா. அந்த சூறாவில் அல்லாஹ் என்ன சொல்கிறான் தெரியுமா? மனிதனே, நீ எப்படியும் வாழே, ஆனா உலகத்தை நான் ஒரு நாள் அழிப்பேன். இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டார்கள், தன்னை கண்ணால கண்டார்கள், தன்னை கண்ணால கண்டார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எப்பொழுது நான் அவர்களை கண்டேனோ அவர்களை பார்த்து நான் அழுதுவிட்டேன் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய கட்டளை வெறும் வரைக்கும் நான் இந்த குடலை நான் வாயில் வைத்துக் கொண்டே இருக்கிறேன். எப்பொழுது அல்லாஹ்வுடைய கட்டளை மேலே இருந்து ஊது என்று சொல்லுங்கிற வரைக்கும் இந்த சூரியனுடைய வாயில் இருக்கும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரே ஒரு சத்தம், அந்த சத்தத்தோட எல்லாரும் சரி, எல்லாரும் சரி, மலைகள், புற்பூண்டுகள், காடுகள், மலைகள், வீடுகள், பங்களாக்கள், பில்டிங் தரமட்டம். அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? இந்த பூமி சமநிலையாக இருக்கும்.